Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முறுக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முறுக்கு செய்கிறதுக்கு நான் ஒரு டம்ளர் உளுந்த மாவு எடுத்திருக்கேன். நானே வறுத்து மிக்சியில் திரித்தேன். ஒரு டம்ளர் உளுந்த மாவு. இதுக்கு ஒரு டம்ளர் உளுந்த மாவுனா நம்ம 4 டம்ளர் அரிசி மாவு ஆட் பண்ணணும். நீங்களும் ஒரு 4 டம்ளர் அரிசி மாவு, நான் பச்சரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டம்ளர் உளுந்த மாவுக்கு 4 டம்ளர் அரிசி மாவு ஆட் பண்ணுங்கள். உளுந்த மாவு வந்து வறுத்து ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் கொஞ்சம் மணமாக இருக்கும். அப்போ தான் நல்ல கொஞ்சம் வாசமாகவும் இருக்கும் முறுக்கு. காயப்பொடி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். மஞ்சள் பொடின்னு நினச்சிடாதீங்க, காயப்பொடி. வத்தல் பொடி வந்து உங்களுக்கு தேவை காரத்துக்கு தக்கன நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எனக்கு தேவைக்கு தக்கன ஆட் பண்ணியிருக்கேன். காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எள் ஆட் பண்ணுங்கள். எள்ளுக்கு அப்புறம் கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் ஓமம். இதில் ஓமத்தை வந்து நீங்கள் தண்ணி மாதிரி காய்ச்சி ஓம தண்ணியும் ஊற்றலாம். இல்லைன்னா ஓமத்தை அப்படியே முழுசாக போடணுன்னாலும் போட்டுக்குங்க. ஓமம், சீரகம், எள் எல்லாமே வறுத்து போட வேண்டாம். நம்ம எண்ணெயில் தானே பொரிக்க போகிறோம். அதனால் அப்படியே பச்சையாகவே போட்டுருங்க. 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணால் முறுக்கு கொஞ்சம் மணமாக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பலகாரம் செஞ்சாலும் இந்த மாதிரி முறுக்கு ஐட்டம் செய்யல தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுங்கள். கொஞ்சம் அது ஸ்வீட்டாகவும் இருக்கும், நல்ல மணமாக. கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணுங்கள். உப்பு ஆட் பண்ணிவிட்டு சும்மா அப்படியே ஒரு கிளறு கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வாட்டர் ஆட் பண்ணணும். கொஞ்சம் கடலை மாவு பிணைஞ்சால் கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும்னாக்காண்டி கொஞ்சம் கடலை மாவு இந்த அளவு கொஞ்சம் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மாவோட மிக்ஸ் பண்ணி விடலாம் நம்ம. இப்போ நம்ம வாட்டரை ஆட் பண்ணி மாவை நல்லா பிணைஞ்சிக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சிட்டு, சப்பாத்தி மாவு மாதிரி ரொம்ப இறுகலாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் இந்த மாதிரி எல்லாம் பிணைஞ்சி வச்சுட்டு லைட்டாக இன்னும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக அந்த பாருங்கள் இந்த மாதிரி பதத்தில் எப்படி குத்தி விட்டால் எப்படி சாஃப்டாக வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி நீங்களே உங்களுக்கே தெரியும். அப்போ முறுக்கு வந்து நம்ம இடியாப்ப குழலில் வச்சு புளியில் கொஞ்சம் லேசாக இருக்கணும்ல, ரொம்ப டைட்டாக இருந்தால் நம்மளால் புளிய முடியாது. அதனால் இந்த பதத்தில் இருந்தால் தான் நம்மளால் புளிய முடியும். இது நல்லா சுருட்டி எடுத்துக்கோங்க மாவை. இப்படி குழலில் வைக்கிறதுக்கு நம்ம குழலில் வைக்க முன்னக்கூடி நல்லா எண்ணெய் தடவிக்கிங்க. அப்போ தான் மாவு வந்து இடியாப்ப குழலில் ஒட்டாது. ஏன்னா நம்ம வந்து இடியாப்பம் புளியில் மாவு நல்லா ஒட்டும்ல, அதனால் இந்த முறுக்கு மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி நம்ம எண்ணெய் தடவிக்கிறோம். ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவி முறுக்கை நம்ம புளியிறோம். பிளேட்டில் எண்ணெய் தடவி நீங்கள் சட்டிக்கிட்ட அப்படியே தலைக்குப்புற கொண்டு போனாலே அது தன்னாலே விழுந்துடும். கொஞ்சம் தள்ளி வச்சு விட்டாலே அது தலைக்குப்புற விழுந்துடும். நீங்கள் அந்த பிளேட்டில் எண்ணெய் நல்லா தடவிக்கங்க. எண்ணெய் தடவாமல் முறுக்கு சுற்றினா அது சட்டியில் விழாது. நல்லா எண்ணெய் நல்லா பிளேட்டில் நல்லா தடவி சட்டிக்கிட்ட கொண்டு போனீங்கன்னா தலைக்குப்புற வைங்க, முறுக்கு சட்டியில் விழுந்துடும். முறுக்கு சட்டியில் விழுந்ததுக்கப்புறம் முறுக்கை நல்லா 2-3 திருப்பு பரட்டி பரட்டி விடுங்க. நல்லா அப்படியே பொன்னிறமாக வரும்ல, அந்த சமயத்தில் நீங்கள் முறுக்கை எடுத்துடலாம். உங்களுக்கே தெரியும் இந்த மொறு மொறு சேப்பு எப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்ல. அந்த மாதிரி ஸ்டேஜ் வரையில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. முறுக்கு தயார். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank.